நீலகிரி மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பாக இந்த ஆண்டிற்கான முதல் லோக் அதாலத் நடைபெற்றது. முதன்மை மாவட்ட நீதிபதியும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவருமான நீதிபதி முரளிதரன் அவர்கள் தலைமையில் சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் பாலமுருகன், குற்றவியல் நீதித்துறை நடுவர் தமிழினியன், முதன்மை குற்றவியல் நீதிபதி சசிகலா, மாவட்ட மகளிர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார், குடும்ப நல நீதிபதி லிங்கம், உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி மோகனகிருஷ்ணன், கூடுதல் மகளிர் நீதிமன்ற நீதிபதி செல்வி சோலியா ஆகியோர் முன்னிலையில் மோட்டார் வாகன விபத்து வழக்குகள், சிவில் வழக்குகள், குடும்ப நல வழக்குகள், சமரசத்திற்குரிய குற்ற வழக்குகள், வங்கிக் கடன் வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது.
வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் வழக்காளிகளுக்கும் நீதிமன்ற பணியாளர்களுக்கும் முதற்கண் என் இனிய காலை வணக்கத்தையும் சர்வதேச பெண்கள் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேசிய மக்கள் நீதிமன்றம் இந்தியா முழுவதும் அனைத்து நீதிமன்றங்களும் நடைபெறுகிறது. வழக்காளிகளாகிய நீங்கள் உண்மை நிலையை கூற வேண்டும். அமர்வில் இருக்கும் நீதிபதியும் வழக்கறிஞர் பெருமக்களும் சட்டத்தின் நிலைப்பாட்டை உங்களுக்கு எடுத்துக் கூறி இரு தரப்பாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமரச தீர்வை உங்களுக்கு கொடுப்பார்கள். இதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அனைவரையும்.
மாண்புமிகு மாவட்ட நீதிமன்றத்துடைய அசல் வழக்குகள் ஓஎஸ், எம்சிஓபி மற்றும் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். மாண்புமிகு சப்கோர்ட்டுடைய வழக்குகள் மற்றும் முன்சிப் கோர்ட் வழக்குகள்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.